கோயம்புத்தூர்லேருந்து இன்றைக்கி ஒரு தொழிலதிபர் ஒரு மேஜிக் காட்டுன்னு சொல்லி ரொம்ப பிரம்மாண்டமாக பண்ணிட்டு இருக்கிறாங்க. சங்கர் சதா பிரம்மாண்ட ஒரு படத்தை கொடுக்குற மாதிரி இங்கே கோயம்புத்தூரில் ஒரு கட்டில் நாங்களும் ஒரு பிரம்மாண்டம் இப்போ கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு பிரம்மாண்டத்தை ஒரு அது சீப் அண்ட் காஸ்ட் காஸ்ட்டு கூட ரொம்ப அதிகம் இல்லைங்க, கம்மி தாங்க. எல்லோரும் வாங்கணும் அந்த மாதிரி ஐடியாவில் சார் வந்து ஒரு இன்றைக்கி ஒரு பெட்டு வந்து நிறைய அதை பற்றி சொல்ல போகிறாங்க. வாங்க பார்க்கலாம். ஹாய் சார், எப்படி சேர்க்குறீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேங்க. என் பேர் கணேஷ்குமார், பார்ட்னர் ஆஃப் மேஜிக் காட்டு. எங்கள் பார்ட்னரு செந்தில்குமார். நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த கோயம்புத்தூரில் வந்து பார்த்திங்கன்னா folding cot, space saving ஃபர்னிச்சர்பாங்க. இடம் இல்லை, அங்கே ஒரு கட்டில் வேணும், டேபிள் வேணும், அந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் பண்ணித்தரோம். அதில் வந்து மெயின் ப்ரொடக்ஷன் எங்களுக்கு என்னென்னா ஃபோல்டிங் காட்டு அந்த மாதிரி இருக்குதுங்க.
Okay sir. Sir, இந்த துறைக்கு எப்படி வந்தீங்க? இதில் எப்படி நீங்கள் உங்களுடைய எஜுகேஷன் என்ன, கடந்து வந்த பாதையை பற்றி சொல்லுங்கள் சார்.
எங்கள் பார்ட்னர் ஓரளவுக்கு டிகிரியில் முடிச்சுட்டு வந்திருக்காருங்க. நாங்கள் நான் வந்து ஒரு பேசிக் இப்போ டென்த்து தான் முடித்தது. பட் என்னென்னா எக்ஸ்பீரியன்ஸ் நிறைய ஃபீல்டில் வந்து ஒரு என்டர்பிரனராக ஒர்க் பண்ணி நிறைய விஷயங்கள் வந்து பத்தலை அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் மறுபடியும் வேறு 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 புதுசு புதுசாக ஏதாவது பண்ணணும். அதில் வந்து இங்கே வந்து நின்றுருக்கோங்க.
ஆரம்ப கட்டத்தில் என்ன இருந்தீங்க சார்?
சார், நான் ஆரம்பத்தில் வந்து நேராக தொழிலாக தான், தொழில் அதிபராக தான் வந்தோம்.
வேலைக்கு போகல.
வேலைக்கு எங்கேயும் போகலிங்க, போகல.
இந்த துறையில் அப்படியே நீங்களே அப்படியே கற்றுக்கிட்டீங்களே?
அதான் ஸ்டார்டிங்கில் வந்து நாங்கள் வந்து என்னென்னா இது பிளாஸ்டிக் இன்ஜெக்ஷன் மோல்டிங் யூனிட் ஒன்று வச்சுருந்தோம். இங்கே இண்டஸ்ட்ரி சப்ளை பண்ணிட்டு சப்ளை கொடுத்துட்டு இருந்தோம். அப்புறம் அதுலேருந்து ஃபர்னிச்சருக்கு வந்தோம். ஃபர்னிச்சரில் வந்து அப்படியே ஒரு ட்ராவல் பண்ணனால இது ஒரு வித்தியாசமான ஒரு பிளாட்ஃபார்ம். ஃபர்னிச்சரில் ஒரு வித்தியாசமான இடம் இது, ஸ்பேஸ் சேவிங் ஃபர்னிச்சருன்ட்டு யாரும் தொடாத ஒரு இடம். அந்த இடத்துல அது இருக்குதுன்னு தெரிஞ்சோடனே நாங்கள் அப்படியே அதை பிடிச்சிக்கிட்டோம்.
எப்படி இந்த ஐடியா வந்தது? இந்த மாதிரி மேஜிக் ஆர்ட் வந்து நம்ம ஒரு இடத்த எடுத்து இவ்வளோ இடத்துக்கு போவோம் நீங்கள் நினச்சி பார்த்தீங்களா?
ஆக்சுவலாக என்னென்னா தேடுதல் தாங்க. ஒரு நம்ம ஏதாவது பண்ணணும்னா ஃபஸ்ட்டு தேடுனா தான் கிடைக்கும். தேடிட்டே இருந்தோம். அந்த மாதிரி தேடும்போது இந்த இடத்துல வந்து வேக்கண்ட்டாக இருந்தது தெரிஞ்சது. அதை வந்து ஒரு சின்ன ஆரம்பம் பண்ணோம். இன்றைக்கி நல்லா பிரம்மாண்டமாக பண்ணிகிட்டு இருக்கோங்க.
வெயிட் பண்ணுங்க சார். இந்த லைனில் பற்றி அழகாக சொன்னீங்க. நீங்கள் வரப்போனால் அப்போ அந்த அந்த டைம்லேயும் இன்றைக்கி எவ்வளோ இன்றைக்கி வித்தியாசங்கள் இருக்குது, விலைவாசியும் அதிகமாக இருக்கும், உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க. எப்படி இருக்குது சார்?
சார் பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த பர்டிகுலர் ஃபீல்டில் சவுத் இந்தியாவில் நாங்கள் தான் ஃபஸ்ட்டுன்னு சொல்லலாம். பர்டிகுலர் இத்தனை வெரைட்டிஸ் யார்கிட்டையும் கிடையாது. த்ரூ அவுட் இந்தியாவிலேயே வந்து நாங்கள் பண்ணிகிட்ருக்கிற இத்தனை வெரைட்டிஸ் யார்கிட்டையும் கிடையாது. அவ்வளோ வெரைட்டிஸ் பண்ணிகிட்ருக்கோம். எங்களை பார்த்து இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கம்பெனிஸ் புதுசு புதுசாக வந்திருக்கு. பட் அவங்க வர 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 எங்களோட சேல்ஸ் அதிகமாகிட்டுருக்கு. ஏன்னா இதில் வந்து அவேர்னஸ் மட்டும்தான் இல்லாமல் இருந்தது. இப்போ புதுசாக வர்ற கம்பெனிகள் வந்து அந்த அவேர்னஸ்க்கு எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. அதனால் சேல்ஸும் அதிகமாகிட்டு இருக்குதுங்க.
இதில் இந்த வெரைட்டி சொல்லப்போனால் இந்த வெரைட்டி சில இதை சொல்ல முடியுமா?
சார் பார்த்தீங்கன்னா வெரைட்டிஸ்ன்னு சொன்னோன்னா தேவைகள் தாங்க. இப்போது பார்த்தீங்கன்னா இது ஹாஸ்டலில் வந்து பார்த்திங்கன்னா பங்கர்னு சொல்லுவாங்க. அந்த பங்கர் போட்டு வச்சாச்சுன்னா அந்த இடம் ஃபுல்லுமே அகாமடேட் ஆயிரும், இடமே யூஸ் பண்ணவே முடியாது. அங்கேயும் ஒரு ஃபோல்டிங் கான்செப்ட் நம்ம க்ரியேட் பண்ணி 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 தந்துட்டுருக்காங்க. அப்போ என்னென்னா நைட்டு யூஸ் பண்ணதுக்கப்புறம் அந்த ஹாலில் வந்து ஒரு நூறு பேர் படுத்துட்டு இருப்பாங்க, எல்லாம் மடக்கி விட்டதுக்கப்புறம் அந்த ஹால் அப்படியே அடுத்த நாள் பயன்பாட்டுக்கு ரெடி ஆயிரும். அந்த மாதிரி பண்ணுறோம். அப்புறம் இண்டஸ்ட்ரியல் ஸ்டோரேஜ், இப்போ எனக்கு இடம் இல்லை, இதை வந்து நான் மடித்து யூஸ் பண்ணணும் அப்படின்றது பார்த்திங்கன்னா எங்கள் நான் எங்களோட ஃபீல்டுலேயே மேட்ரஸ் ஃபீல்டில் வந்து கடை கடைக்கில் எப்படின்னா கட்டில் எல்லா ஒவ்வொரு மெத்தைக்கும் ஒரு வெரைட்டிக்கு ஒரு கட்டில் போடணும். அப்படி போடும்போது இடம் இருக்காது. அப்போ ஒரு சின்ன இடத்துல வந்து ஒரு முப்பது அடிக்கு ஏழு அடியில் வந்து பார்த்திங்கன்னா முப்பது கட்டிலும் முப்பது மெத்தையும் டிஸ்பிளே கொடுக்குற மாதிரி, எந்த கட்டில் வேணுமோ அந்த இடத்துல ஓப்பன் பண்ணி யூஸ் பண்ணிட்டு மறுபடியும் மடித்து யூஸ் பண்ணுற மாதிரி மேட்ரஸ் டிஸ்பிளே ஸ்டாண்டும்பாங்க. அந்த மாதிரி பார்த்திங்கன்னா இது நிறைய இண்டஸ்ட்ரீஸ்க்கு சப்ளை பண்ணியிருக்காங்க. ஏகோட்ட இண்டஸ்ட்ரீஸ்க்கு பண்ணிகிட்ருக்கோம். நிறைய கன்ச ஐடியாஸ் கேட்பாங்க, அவங்களுக்கு நாங்கள் வந்து ஹெல்ப் பண்ணுறோம், இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் எங்களுடைய இதையும் வளர்த்திக்கிறோம்.
சார், நீங்கள் வரப்போனா எவ்வளோ கடந்து வரப்பால சோதனை இருக்கும், சோதனை இல்லாமல் வந்திருக்க முடியாது. அதை பற்றி சில இது சொல்லுங்கள் சார்.
பார்த்திங்கன்னா இது ஒரு புது பிளாட்ஃபார்ம் போது எங்களால் அவேர்னஸ் க்ரியேட் பண்ண முடியல. என்னங்க கட்டில் மடித்து கட் பண்ணி கொண்டு வந்திருக்கீங்க அப்படின்னாங்க. பட்டு இன்றைக்கி அந்த கஷ்டத்துக்கு எல்லாமே வந்து பலன் நல்லா இருக்குதுங்க.
அந்த டைமில் எதை மறக்க முடியாத சம்பவங்கள் எதுவும் சொல்ல முடியுமா?
பார்த்திங்கன்னா நாங்கள் பார்த்திங்கன்னா பெரிய பெரிய ஹோட்டல் எல்லாம் போனாங்க. பட் அந்த பீரியடில் எங்களுக்கு ஒரு ஒரு ஆப்போசிட் காம்படிட்டர் யாருன்னு பார்த்தா நான் சைனா தான். சைனாலேருந்து பார்த்திங்கன்னா வரும் பொருள் வரும், ஆனால் அந்த பொ பொருளில் வந்து ஒரு குவாலிட்டியே இருக்காது. பட் ஆனால் அதையும் ஏற்றுக்கக்கூடிய மனப்பக்குவத்தோடு நம்ம இந்தியர்கள் இருந்தாங்க. அதனால் அதை வாங்கி யூஸ் பண்ணாங்க. அதையும் பார்த்துட்டு அதே மாதிரி கொடு, அதே வேல்யூக்கு கொடு அப்படின்னு எல்லாம் கேட்பாங்க. நாங்கள் வந்து இந்த குவாலிட்டிக்கு எங்களால் கொடுக்க முடியாது, எங்களது ரேட் அதிகம்தான் அப்படிங்கும்போது ஒரு பீரியடுக்கு அப்புறம் ஒரு ஷார்ட் பீரியடு தான். அந்த ஒவ்வொரு நாங்கள் ஏறின ஹோட்டல்ஸ்காரங்க எல்லாருமே சார் நாங்கள் சைனாலேருந்து இம்போர்ட் பண்ணி வச்சுருக்கோம், அதை எங்களுக்கு சர்வீஸ் பண்ணி கொடுங்க அப்படின்னு வந்து நின்னாங்க. ஏன் சார் இப்போ தானே புதுசாக வாங்கினீங்க? இல்லைங்க என்னென்ன தெரியல. அப்போ எங்களோட ப்ராடக்ட்டை நாங்கள் ஒன்று கொடுக்கும்போது அவங்க அந்த சைனா ப்ராடக்டெல்லாம் அப்படியே ஒதுக்கி வச்சுட்டு எங்களோட ப்ராடக்ட் பண்ணாங்க. அதுதான் எங்களோட ஃபர்ஸ்ட்டு வெற்றி. ம்
கண்டிப்பாக கண்டிப்பாக சார். இன்றைக்கி எத்தனை துறைகள் வரப்போனால் காம்படிஷன் நீங்கள் எப்படி சமாளிக்கிறீங்க?
குவாலிட்டி தாங்க வெயிட் பண்ணுறோம், எந்த இதுக்கும் அசர்றதில்லை, உறுதியாக இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
வெயிட் பண்ணுறதுக்கு எங்களுக்கு நல்ல பலன் இருக்குதுங்க. ஆமாம்
இதில் இப்போ வெரைட்டிஸ் என்ன நீங்கள் மெத்த ஹெல்த்துக்கு எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும் சொல்லப்போனால் வேறு என்னென்ன இதில் ஃபியூச்சர்ஸ் சொல்ல முடியுமா சார்?
இன்றைக்கி வந்து நீ இப்போ வீடே வந்து ஃபோல்டிங்கில் வரப்போகுதுங்க. நாட்டு ரொம்ப தூரமாக இல்லை இல்லை நாங்கள்லாம் அது அதை திங்க் பண்ணிகிட்ருக்கோம். ஒரு ஒரு சி சின்ன வண்டியில் வீட்டை அப்படியே ஃபோல்ட் பண்ணி எடுத்துகிட்டு போய் எந்த இடத்துல வேணால் போட்டு யூஸ் பண்ணிக்கிற மாதிரி எல்லாம் இருக்குது. பட்டு யாராவது ஒருத்தர் கஸ்டமர் எங்களுக்கு வேணும் செஞ்சு கொடுங்க அப்படின்னு எங்கேயாவது கூப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு கட்டாயமாக நாங்கள் வந்து எங்கே வேணாலும் நகர்த்திட்டு போகலாம், என்னால் நகர்த்திட்டு போகலாங்க அந்த மாதிரி.
ஒரு இடத்துல வச்சுக்கலாம் நடமாடும் வீடுகள். கண்டிப்பாக கண்டிப்பாக சார். இன்னைக்கு அப்புறம் இதில் இதில் வந்து நீங்கள் சொன்னீங்க சார், அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபோல்டிங் கட்டில் மேஜிக் கட்டில் இல்லாமல் நீங்கள் ஷூ ரேக்கல்லையும் அது மாதிரி ஒரு பிரம்மாண்டமாக அசத்துன்னு கேள்விப்பட்டேன்.
ஆமாங்க.
அதில் எப்படி இது இருக்குமோ அது இருக்குமோ எப்படி உங்களுக்கு ஐடியா வந்தது?
என்னென்னா தேவை, ஒரு வியாபாரிங்கிறது வந்து தேவை பூர்த்தி பண்ணுறவன் தான் வியாபாரிங்க.
ம்
இந்த இடத்துல எல்லாம் வேக்கண்ட் இருந்து பார்த்தோம்னா அது அப்படியே நாங்கள் எங்ககிட்ட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்குது, ஆள் வளம் இருக்குது, எங்களுக்கு நல்ல எங்களோட ஆட்கள் வந்து எங்களுக்கு எப்படின்னா நல்ல டீ ஃபேமிலி மெம்பர்ஸ் மாதிரி உட்காந்துட்டு எல்லா வகையிலையும் சப்போர்ட் பண்ணுறாங்க.
ம்
நாங்கள் எங்களோட எங்கள் என்ன எதிர்பார்க்குறோமோ அது இவங்ககிட்ட சொன்னோன்னா அவங்க எல்லாமே பண்ணி கொடுத்துட்றாங்க.
கண்டிப்பாக சார். ரெண்டு பேத்துக்கும் எப்படி உங்களுக்கு நேரத்தை ஒதுக்குறீங்க? இதையும் அதையும் எப்படி பார்க்குறீங்க?
இது ஒன்றுமே இல்லைங்க, ஒன்றும் பெரிய மர்மமெல்லாம் கிடையாதுங்க. ரெஸ்ட்டு பார்க்காம இங்கே வேலை இருக்குதுன்னா அந்த இடத்துல போய் நிற்கணுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
நம்ம வேறு எதுவும் யோசனை பண்ணக்கூடாது, தொழிலை மட்டும்தான் நான் யோசனை பண்ணுவோம்.
Super sir. கண்டிப்பாக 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 சார். இன்றைக்கி இவ்வளோ தூரம் நீங்கள் வெற்றி அடைஞ்சது உங்களோட ஃபேமிலி என்ன சொன்னாங்க சார்?
அவங்க எல்லாருமே ஹாப்பி தாங்க. முதல்ல எல்லாம் வந்து பார்த்துட்டாங்க, இவ்வளோ அலையிறீங்களே அப்படிம்பாங்க. இன்றைக்கி எல்லாம் பார்த்துட்டு ஒன்றுமே பேச்சே இல்லை, they are happy.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார். இன்றைக்கி வர ஜென்ரேஷனுக்கும் ஒரு குடும்பத்தாரருக்கு நீங்கள் சொல்கிற வந்து இன்றைக்கி இன்னைக்கு கூட்டு குடும்பம் வந்து இன்றைக்கி பெரிய பெரிய வெற்றி அடையுது.
ஆ ஆமாங்க.
ஒரு ஃபேமிலிக்கு ஒரு பிஸ்னஸ்க்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் ஃபேமிலின்னுவாங்க. அதை அதை பற்றி நீங்கள் சொல்லுங்கள் சார்.
இல்லைங்க, பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி ஏதாவது கிடைக்குமா தான் தான் பார்த்துட்ருக்காங்க.
ம்
பட்டு ஒரு சேலஞ்சு வேணும் அப்படின்னா அது தொழிலில் மட்டும்தான் கிடைக்குங்க.
கண்டிப்பாக.
ஒரு லைஃப் லாங் சேலஞ்ச் அப்படின்னா அது இங்கே தான். எங்ககிட்ட வந்து ஒரு பேச ஆரம்பித்தோம்னா வருஷக்கணக்கில் பேசுகிற அளவுக்கு எங்ககிட்ட ச இது இருக்குது. ஆனால் ஜாப்பில் வந்து அது கிடைக்காதுங்க. அன்சாட்டிஸ்ஃபைடாக தான் போவாங்க, ஒரு ஒரு வேண்டா வெறுப்பாக தான் போயிட்டுருப்பாங்க. வெளியே வந்து ஒரு சேலஞ்சை மீட் பண்ணுறதுக்கு தயார் அப்படின்னா தொழில் நிறையா இருக்குது, நாங்களே த தரோம். எங்கேயாவது ஏதாவது பண்ணணும் அப்படின்னு எங்களோட ப்ராடக்டை வந்து டீலரோ டிஸ்ட்ரிபியூட்டரோ எடுக்கணும், இந்த ஏரியாவில் எங்களுக்கு இது பண்ணி கொடுங்க அப்படின்னா எல்லா வகையிலும் சப்போர்ட் பண்ணுறதுக்கு தயார். பணம் இல்லை அப்படின்னால வந்து ஒரு பணம் இல்லைங்கிறது வந்து ஒரு ரொம்ப அதாவது முடி முயற்சி பண்ணாமல் இருக்கிறதுக்கான ஒரு காரணம் தான். பணம் தேவையில்லைங்க. நேர்மையும் உழைக்கிறதுக்கு தயாராக இருந்ததுன்னா எல்லாருக்குமே சந்தர்ப்பங்கள் கிடைக்குதுங்க.
சொன்னீங்க சார். இன்றைக்கி வர உங்களோட மறக்க முடியாத கிளைண்ட்ஸ் அவங்களுக்கு நீங்கள் தொழில் வளர்ச்சி சார்பாக என்ன சொல்கிறீங்க?
சார் பார்த்தீங்கன்னா என்னை இப்படி ஒன்று ஆகுனா ஒன்று ரெண்டு இருந்தால் பரவாயில்லைங்க, எங்களுக்கு டெய்லி மறக்க முடியாத கஸ்டமர்ஸ் தான். அதனால் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து அவங்க வீட்டில் இந்த ஏன்னா எங்கேயோ இருக்கிற கஸ்டமர் வந்து பணம் கட்டி மெட்டல் எடுக்கிறாங்க, எப்படியோ இருக்குமோ பயந்துட்டு எடுக்கிறாங்க. வந்து இறங்கணுன்னா சார் நூற்றுக்கு எண்பது பர்சன்ட் எல்லாமே கூப்பிட்டு அவங்களோட சந்தோஷத்தை எங்களுக்கு கூட பகிர்ந்துறாங்க. சார் நீங்கள் புக் புக் பண்ண ட்ராவல் டிரான்ஸ்போர்ட்காரன் நல்லா இருந்தது, கொண்டு வந்து க கரெக்டாக இட்டுன்னு கொடுத்துட்டாங்க, ஒன்றும் பெரிய தொந்தரவுகள் இல்லை. அந்த மாதிரி எல்லாருமே ஹாப்பியாக கூப்பிட்டாங்க.
Super sir.
Daily எப்படி எனக்கு ஒரு பத்து கால் அந்த மாதிரி வருங்க, கரெக்டாக வந்து சேர்ந்துருச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு பொருள் எங்களுக்கு நான் எதிர்பார்த்ததுக்கு மேலே தான் இருக்குதுன்னு சொன்னாங்களே தவிர அந்த இது
கண்டிப்பாக கண்டிப்பாக சார். சூப்பர் சார். சார் இது அதே மாதிரி நீங்கள் நிறைய உண்மையிலே அருமையாக சொன்னீங்க. உங்களோட இந்த அந்த ஷூ ரேக்ஸும் சரி இந்த காட்லேயும் சரி அடுத்த கட்டத்தை பற்றி அதையும் ஒரு ரெண்டு வார்த்தை மக்களுக்காக சொல்லிடுங்க சார்.
அதுதான் என்னென்னா, ஒரு பெரிய தேவை இருக்குதுங்க. பட் அதுக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை டெவலப் பண்ணணும். அது கூட பார்த்திங்கன்னா ஆர்என்டிங்கிறது ஒரு சேலஞ்சுங்க. ஆக்சுவலாக வந்து எங்களோட மே மேக்ஸிமம் டைம் நாங்கள் வந்து ஆர்என்டியில் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோங்க. அடுத்ததுக்கு என்ன பண்ணால் பண்ணலாம் அப்படின்னு பண்ணிகிட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா அது நிறைய சேலஞ்சு தான். அதை மீட் பண்ணிட்டு வரும்போது இனி வருங்காலத்துக்கு வேணுங்கிறதையும் நாங்கள் எங்களால் கொடுக்க முடியுங்க.
ஓகே சார், ரொம்ப thanks sir.
ம்.
இவ்வளோ நேரம் எங்களுக்காக ரொம்ப பேட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.